அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மற்றவருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கும்பராசிக்காரர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த கும்பராசிக்காரர்களுடைய குணம், இயல்பான குணம் உங்ககிட்ட இப்படி தான் இருக்கும். மற்றவங்களை மதிக்கிறது, அதே மாதிரி நல்ல ஒரு உயர்ந்த சிந்தனை கொண்டவங்களாக நம்மளுடைய கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. சுதந்திரமான போக்கு உங்ககிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்துட்டு அதற்கேற்ப வாழக்கூடியவங்க, சம்பிரதாயங்களை அதிகம் மதிக்கக்கூடியவங்க, மற்ற சமுதாயத்தவங்களை கூட நான் தன்னுடைய சொந்த சகோதரி சகோதரர் போல் பாவிக்கக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலையும் சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறை காட்டுறதுலையும் நம்மளுடைய கும்பராசிக்காரங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு அக்கறை உள்ளவங்களை, இந்த சமுதாயத்தின் மேலே அக்கறை உள்ளவங்கள நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. ஏழைகளுக்கு ஆதரவாக எப்பவும் இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய இரக்க குணம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். மற்றவங்களுக்கு மதிக்கிறது, மற்ற மதத்தினரை ம மதிக்கிறது, இது எல்லாமே நம்மளுடைய கும்பராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய நல்ல குணம். அதே மாதிரி தன்னை போலவே மற்றவங்களையும் அதிகம் நேசிப்பாங்க, ரொம்ப அமைதியானவங்க. அதே மாதிரி கூட நம்மளுடைய கும்பராசிக்காரங்க.
பொறுமைசாலியும்
அதே மாதிரி இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ரொம்ப இரக்க குணம் காமிக்கிறதுனால என்னமோ நிறைய இடத்துல நிறைய ஏமாற்றங்களை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இவங்க இந்த கும்பராசிக்காரங்களை மட்டும் கை தூக்கி விடுறதுக்கு நல்ல ஒரு துணையோ அல்லது நல்ல ஒரு நண்பர்களோ கிடைத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க மிகப்பெரிய சாதனையாளராக வருவதற்கான வாய்ப்புலாம் நிறையவே இருக்குது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்ற துணை அப்படின்னு பார்த்தா சிம்ம ராசி பெண்களையோ அல்லது ஆண்களையோ மணக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த புத்தி சாமர்த்தியத்தனம் அதிகமாக இருக்கிறது, நிர்வாக திறமை அதிகமாக நம்மளுடைய சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுனால இவங்க பெண்களை மணக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை இன்னும் செழுமையாக இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா பூர்வ புண்ணியஸ்தானமான மிதுன ராசிக்காரர்களை மணப்பதும் இவங்களுக்கு சிறப்பான ஒரு மணமக்களாக அமைவா அமைவாங்க. நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால இவங்க சிறப்பான பலன்கள் அனைத்தும் பெறத்துக்கு ந சரியான ஒரு துணை மட்டும் கிடைத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக மிகப்பெரிய சாதனையாளராகலாம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் வருவாங்க.
சாதனை.
அதே மாதிரி இந்த கும்ப ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானை அதிகம் தரிசிச்சுட்டு இருப்பாங்க. சிவபெருமானோட காலை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்றத்தில் வரும். அதே மாதிரி இந்த கும்ப ராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும் சதய நட்சத்திரக்காரர்களும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்த்துடலாம்.
மாதம் அப்படிங்கிறது ஒரு பெண் மாதம். இந்த ஆடி மாதத்தில் நான்காவது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே விசேஷம்தான். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமைன்னு ஒரு சிறப்பு இருக்குது. ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது காமாட்சி அம்மனுக்கு உகந்த நாள். அன்றைய நாள் நீங்கள் வேண்டிக்கிட்டு விரதம் இருந்து அந்த அம்மனை தரிசிக்கிறதன் மூலிமா உங்களுடைய பூர்வ ஜென்ம பிரச்சனை கூட விலகிடும். அந்த அளவுக்கு அற்புதமான நாள். இவங்க சக்தியின் ஒரு வடிவம் காமாட்சி அம்மன். இவர்களை ஆடி மாதத்தில் நான்காவது வெள்ளிக்கிழமையின் போது வணங்கினீங்க அப்படின்னா நம்மை சுற்றி உள்ள தீய சக்திகள் அனைத்தும் விலகும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண தடை, திரும குழந்தை பாக்கியத்தில் தடை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சில தம்பதிகளுக்கெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் சண்டைகள்லாம் இருக்கும். அந்த பிரச்சனை அனைத்தும் தீர்வதற்கு இந்த காமாட்சி அம்மனை ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னும் சொல்லலாம்.
இந்த ஆடி
தட்சிணாலயம் துவங்கும் இந்த ஆடி மாதத்தில் சூரியனிலிருந்து சூட்சம சக்தி வெளிப்படும் மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. வேத பாராயணங்கள், மந்திரங்கள், ஜபங்கள், மாந்திரகங்கள் ஆகியவற்றுக்கு இந்த ஆடி மாதம் சிறப்பானதாக கருதப்படுது. பிராணவாயு அதிகமாக கிடைப்பதும் இந்த ஆடி மாதத்தான். ஜீவ ஆதாரமான சக்தி அதிகமாக உள்ள மாதமும் இந்த ஆடி மாதம்தான். அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அற்புதமான நாள் தான். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை மிகவும் அற்புதமான மாதம். இந்த மாதத்தை இந்த அற்புதமான அற்புதமான மாதம்தான் இந்த ஆடி மாதம். இறை வழிபாட்டிற்கான மாதமாகவும் இந்த ஆடி மாதத்தை சொல்லப்படுகிறது. இந்த மாதத்தில் இறை சக்தி மற்ற மாதங்களை விட அதிகமாக காணப்படும் என்றும் சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு, கிராம தெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவன் வழிபாடு, சக்தி வழிபாடு, திருமால் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு என அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தை பெண் மாதம் என்று சொல்ல காரணம் ஆடி மாதத்தை கடக மாதம் என்றும் சொல்வதுண்டு. அதனால்தான் இந்த மாதத்தின் சக்தி வழிபாடு சிறப்புடையதாக சொல்லப்படுகிறது. ஆடி மாதத்தின் அதிபதியாக விளங்குபவர் சந்திரன். அதனால்தான் இதை பெண் மாதம் என்று சொல்றாங்க. இந்த மாதத்தில் மாதத்தை இறை வழிபாட்டிற்கு ஏற்ற மாதமாக இந்த ஆடி மாதத்தில் சொல்கிறாங்க. இந்த மாதத்தை வழிபட்டால் வருடம் முழுவதும் வழிபட்ட பலன் கிடைக்கும், பல மடங்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறார், புதன் சிம்ம ராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்திற்கு செல்ல இருக்கிறார் சுக்கிரன். கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில கேது பகவானும் சஞ்சரிக்கின்றாங்க. இதனால நம்மளுடைய கும்ப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசிக்காரங்க. இவங்களுக்கு ராசி அதிபதி சனி பகவான் என்பதனால் இந்த அடுத்த வருகின்ற ஏழு நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வீணான விவகாரங்களை வீட்டு வாசல்ல வந்து நிற்கும். எப்பட்றா இந்த பிரச்சனையை சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு நிலைமை உங்களுக்கு இந்த வாரத்தில் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த டைமில் நீங்கள் கோபப்படாமல் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பிரச்சனை எல்லாமே அடித்து தூள் கிளப்பிடலாம். ஆகவே பழக்க வழக்கங்களில் மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த வாரத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். சந்திரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கிறார். இதனால் பழைய வாகனங்களெல்லாம் பழுது பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. வீட்டை புதுப்பித்து ஒரு சிலர்லாம் அழகுபடுத்துவீங்க. வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலை செ சென்று வேலை செய்யலாம் அப்படின்னா ஒரு சில பேர் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அவங்களாம் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பதிலை இப்போ எதிர்பார்க்கலாம். புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ட இந்த வாரத்தில் வாக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடவே போடாதீங்க. யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்குவீங்க. முடிந்த அளவுக்கு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். குரு நான்காம் இடத்துல இருக்கிறார். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பதிலாக தான் இந்த வாரத்தில் அமையும். ஆன்லைன் வர்த்தகத்துலேயும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழிலில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதனால் வரைக்கும் உங்களுடைய தொழிலெலாம் முடங்கி கிடந்திருக்கும். சுறுசுறுப்பே இல்லாமல் ரொம்ப ஒரு மந்த நிலையே இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுக்கிரன் ஆறு மற்றும் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். திருமண காரியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தடை ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் நிறைவேறாமா, திருமணம்லாம் நிறைவேறுமா நிறைவேறாதா, நமக்கு அப்படிலாம் கல்யாணம்னு ஒன்று ஆகுமா ஆகாதான்லாம் நினச்சிட்டு இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களோ நீங்கள் ஏற்கனவே போய் பார்த்துட்டு வந்த ஒரு பொண்ணு கூட இப்போ ஓகே சொல்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அந்த தடையெல்லாம் நீங்கிறதுக்கு இந்த ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில வர வெள்ளிக்கிழமையில காமாட்சி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, அந்த தடை அனைத்துமே நீங்கும். அதே மாதிரி வெளி வட்டார செல்வாக்கு படிப்படியாக உங்களுக்கு இந்த வாரத்தில் உயரும். பெரியோர்களின் சந்திப்பால் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய முன்னோர்களின் உதவியால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சனி ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த ராசியிலேயே அமர்ந்து வக்ரகதியில் இருக்கிறார். அதனாலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. வெளியூர் பயணங்கள்ல உடல் சோர்வு கொஞ்சம் உண்டாகும். அதனாலேயும் ஒரு ஒரு சிலருக்கெல்லாம் நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் அமைந்திருக்கு. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். எதிர்பாராத வகையில் பணம் வர பணம் வந்து கொஞ்சம் கூடுதலாக செலவாகும். திடீர்னு ஒரு சில செலவுகள்லாம் வந்து நிற்கும். அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேணாம். கண்டிப்பாக அதற்கேற்ற வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். கேது எட்டாம் வீட்டில் இருக்கிறார். கோவில் திருப்பணிக்காக சில பேர்லாம் உதவி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில வழிபடுறது மிகவும் சிறப்பு. Thank you.